உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த உறவுகளே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட பதினோரு மாதத்தை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் ஐஎஸ்ஐஎஸ்ஸை தரமாக ஈரானும் இன்னைக்கு துருக்கியும் வேட்டையாடிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்த வண்ணம் இருக்குது. மறுபக்கம் எக்ஸ் தளத்தை பிரேசில் அதிகாரப்பூர்வமாக தடை செஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. இன்னொரு பக்கம் சமீபமாக யமனுடைய சில பகுதிகள் மேலே வெடிகுண்டுகள் வீசப்பட்டிருக்கு அப்படிங்கிற அண்மை செய்தி வந்த வண்ணம் இருக்குது. ஸோ இந்த செய்திகளை குறித்து விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைபர் செய்து உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போரில் இன்றைய தினம் வெஸ்ட் பேங்க்ல இஸ்ரேலுடைய தீவிரவாதிகளுடைய தாக்குதல் அதிகமாக காணப்படுது அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. கடந்த நான்கைந்து நாட்களாக வெஸ்ட் பேங்க்ல ஹமாசுடைய படை பதுங்கி இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய அப்பாவி மக்கள் மற்றும் மருத்துவமனை என்ற அடிப்படை விஷயங்கள் எல்லாத்து மேலேயும் இஸ்ரேலுடைய தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த அடிப்படையில் ஹமாசுடைய படை உண்மையாகவே ஹமாசுடைய அல் கசாம் பிரிகேட்டருடைய ஒரு படை இன்னைக்கு வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய முக்கியமான ஜெனின், ரமல்லா, நுஸ்ரத், அதே போல துல்கரம், அதே போல ஹெர்மான் இந்த இடங்கள்ல இன்னைக்கு இஸ்ரேலுடைய துருப்புகள் கூட நேரடியாகவே சண்டை போடுது. எங்க ஹமாசுடைய படை இல்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அப்பாவி மக்களை இந்த இஸ்ரேல் துருப்புகள் கொலை செஞ்சுட்டு இருந்தாங்களோ, ஹமாசுடைய அல் கசாம் பிரிகேட்டுடைய ஒரு பிரிவு இன்னைக்கு வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய நான் மேற்சொன்ன இடங்கள்ல இஸ்ரேலுடைய துருப்புகள் கூட நேரடியாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதுல பல துருப்புகள் இறந்திருக்கிறாங்க, பல துருப்புகள் காயமடைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்த வண்ணம் இருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு யமனுடைய பகுதி, சமீபமாக யமனுடைய ஹுடேடா, ஏடன் பகுதிகளில் மூன்று அல்லது நான்கு குண்டுகள் வீசப்பட்டிருக்குது. அந்த இடத்துல எண்ணெய் டேங்குகள் வெடித்து பெரிய அளவில் தீ பிளம்பாகி அங்கே இருக்கக்கூடிய சில மக்கள்லாம் காயமடைஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற அண்மை செய்தி வருது. இதற்கு பின்னாடி யார் இருக்கா, யார் செய்தா அப்படிங்கிற தகவல்கள் இன்னும் வரல. இது சமீபத்திய செய்தியாகவே காணப்படுகிறது. அடுத்து இன்னைக்கு செப்டம்பர் ஒன்று முதல் போர் நிறுத்தம் ஏற்பது ஏற்படுவதற்கான பல்வேறு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. இதை நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் காசாவில் போர் நிறுத்தம் என்பது இன்னைக்கு எந்த அளவில் வந்து நிற்குதுன்னா, உயிர் போகக்கூடிய வேளையில கூட நாங்கள் போரை நிறுத்த மாட்டோம் என்ற அளவு தான் நெத்தன்யாகு இருக்கிறார். ஆனால் WHO, UNICEF, யுஎன்னுடைய அன்ரா என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் இது எல்லாமே வைக்கக்கூடிய கோரிக்கை, தொடர்ந்து வைக்கக்கூடிய கோரிக்கை, காசாவுடைய பகுதியில் போலியோ தாக்குதல்னால குழந்தைகள் இறந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அந்த குழந்தைகளுக்கு போலியோ மருந்து போடணும், அதற்காக வச்சு நீங்கள் இதை போரை நிறுத்தி வைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோரிக்கை தொடர்ந்து வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த அடிப்படையில் செப்டம்பர் ஒன்னுலேருந்து மூன்று நாட்கள் இடைக்கால போர் நிறுத்தம் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, WHO, world health organisation காசாவுடைய பகுதியில் போலியோ சொட்டு மருந்துகளை வந்து இறக்குமதி செஞ்சு அங்கே பல்வேறு இடங்களில் வச்சிருக்கிறாங்க. பல்வேறு இடங்களில் அந்த மருத்துவர்கள், மருத்துவ கட்டமைப்புகளை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த செய்தியை பார்க்கும் போது ஒரு ஆறுதல் கிடைக்குது. ஸோ போலியோ தடுப்பூசி போடுவதற்காக வச்சு இந்த மூன்று நாள் போர் நிறுத்தம் என்பது ஏற்பட்டால் அந்த இடைவெளியில காசா மக்களுக்கான உணவு, இருப்பிடம், மின்சாரம் என்ற அடிப்படை தேவைகள் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நிலையிலிருந்து பார்க்க முடியுது. காசாவை பொறுத்த வரைக்கும் இனப்படுகொலை என்பது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. நாற்பதாயிரம் மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனா இந்த இஸ்ரேலுடைய தீவிரவாதிகள் வேறு இனப்படுகொலையோடு நிக்கல, அங்க இருக்கக்கூடிய கட்டுமானங்களை அழிக்கிறாங்க. குறிப்பாக பாருங்க, யாரும் பிழைத்து வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கட்டுமானங்கள் எந்த அளவுனா மருத்துவ கட்டுமானங்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், மருந்தகங்கள், நீர் நிலையங்கள், நீர் தேக்கங்கள் போன்ற அடிப்படை பிரெட் பிரெட் விற்கக்கூடிய பேக்கரி முதல் கொண்டு அடிச்சு நொறுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம் இதுல இருந்து புரியுது? இவர்கள் உயிர் பிழைத்தால் கூட உணவு உண்ணவோ அல்லது தண்ணீர் பருகவோ அங்க எதுவுமே இருக்கக்கூடாது, அவர்கள் பசியாலாச்சி இறக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு கொடூரமான எண்ணத்துல இருந்து தான் இந்த செயல்களை ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஸோ இறைவனிடம் பிரார்த்திப்போம், மூன்று நாள் போர் நிறுத்தம் நன்று நடந்துச்சுன்னா நிச்சயமாக உள்ளளவு உலகத்தில் கூடிய எல்லா மக்களும் மகிழ்ச்சி அடைவார்கள் அப்படி அப்படிங்கிற ஒரு நிலையிலிருந்து பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு ஜோர்டானில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே பலஸ்தீனுக்கு ஆதரவாக போராடிட்டு இருக்கிறாங்க, தொடர்ந்து போராடுறாங்க. இடையில ஜோர்டானுடைய அரசு இரண்டாம் அப்துல்லா இராணுவத்தை வச்சு தடியடி நடத்தி பல நபர்களை கைதுலாம் செஞ்சிச்சு. ஸோ அதெல்லாம் தாண்டி ஜோர்டானுடைய தலைநகரம் அம்மான்ல அந்த ஜோர்டானுடைய மக்கள், ஏன் ஜோர்டானுடைய மக்கள் இவ்வளவு தடைகளையும் மீறி போராடுறாங்கன்னா, ஜோர்டான் மக்கள் வேறு யாரும் கிடையாது, பலஸ்தீன மக்கள் தான். குறிப்பாக இந்த எகிப்து, ஜோர்டான் இந்த இரண்டு பகுதியில் இருக்கக்கூடிய அதிகமான மக்கள் பலஸ்தீனுடைய பூர்வகுடிகள். அவர்கள் முன்றைய முன்பு காலங்கள் நக்கபா நடவடிக்கை நடந்துச்சுல்ல அந்த நாற்பத்தி எட்டுக்கு அப்புறம் அப்ப பயணித்து அந்த நிலங்களுக்கு போனவர்கள் இன்னைக்கு பூர்வகுடிகளாக அந்த இடத்துல இருக்கிறார்கள். பூர்வகுடிகளாக என்பது அந்த நிலமும் அவர்களுக்கானதாக மாறி இருக்கு, அவங்களுடைய வழி வழி வழிவகையாக வரக்கூடிய சமயத்தில். ஸோ அவர்கள் உண்மையான பூர்வகுடி வந்து பலஸ்தீன் மண்ணை சார்ந்தவர்கள் அப்படிங்கிற நிலையிலிருந்து நம்ம பார்க்க முடியுது. ஸோ அவர்களுக்கு அந்த ரத்தத்தில் ஊறி போயிருச்சு பலஸ்தீன் விடுதலை என்பது நிச்சயமா வேணும்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இன்னைக்கு ஜோர்டான் மக்கள் போராடிட்டு இருக்கிறாங்க. அதை கூட இரண்டாம் அப்துல்லா என்று சொல்லக்கூடிய நயவஞ்சகன் முனாஃபிக் இன்னைக்கு அதற்கு எதிராக தடியடிகளை நடத்தக்கூடிய ஒரு வேலையும் செஞ்சுட்டு இருக்கிறா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்து உலகம் முழுக்கவே இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களை எல்லாத்தையும் கொல்லணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட்ல இஸ்ரேலுடைய மொசாத் அமைப்பு செயல்பட்டு இருந்துச்சு. ஸோ இப்படி செயல்படுவதற்கு இவர்கள் பயன்படுத்தப்பட்ட இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா டெல்லவியோ, இஸ்ரேலுடைய தலைநகரம் டெல்லவியோலிருந்து சிறிது தூரம் இருக்கக்கூடிய unit eight two double zero என்று சொல்லக்கூடிய ஒரு தளம். இது மொசாதுடைய தளம். இந்த தளத்திலிருந்து தான் உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள், அதாவது எல்லா தலைவர்களும் கிடையாது, யார் யார் இந்த ஜியோனிச சக்திகளுக்கு எதிராகவும் தீய சக்திகளுக்கு எதிராகவும் பாசிச சக்திகளுக்கு எதிராகவும் நீதிக்காக போராடுறாங்களோ அந்த தலைவரை குறி வச்சு தூக்கணும் அப்படிங்கிறதான் மொசாதுடைய டார்கெட். ஸோ அந்த அடிப்படையில் தான் இப்ராஹிம் ரைசி கொலை செய்யப்பட்டார், இஸ்மாயில் ஹனியா கொலை செய்யப்பட்டார், அதே மாதிரி லெபனானுடைய இராணுவ தளபதியாக இருக்கக்கூடிய ஃபஹூது சுக்கூர் கொலை செய்யப்பட்டார். ஸோ அந்த அடிப்படையில் இன்னும் பல்வேறு லிஸ்ட் அதிகமாக இருக்குது அவங்க கையில் கொலை செய்வதற்கான வாய்ப்புகள். ஸோ அந்த இடம், அந்த யூனிட் இருக்குல்ல, அந்த தலைமையகம், அதை தான் இரண்டு நாட்களுக்கு முன்னாடி ஹிஸ்புல்லா டார்கெட் பண்ணி அடித்தாங்க. அதாவது மொசாத்துடைய தளம், அதே மாதிரி unit eight two double zero, இந்த இரண்டு இடங்கள் மேலே டார்கெட் பண்ணி அடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் சிறப்பான ஒரு செய்தியாக காணப்படுது. ஸோ அந்த இடத்த இன்னைக்கு யாருமே பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டு தடை விதிக்கப்பட்டிருக்குது. அந்த இடத்தின் பக்கம் யாருமே போகக்கூடாது. ஏன்னா ஃபோட்டோ, வீடியோ என்று எதுவுமே பெருசாக வரல. ஒருவே வெளியில் வெளி வந்துச்சுன்னா இஸ்ரேலுடைய அந்த பாதுகாப்பு விஷயங்கள் வந்து ஒரு கேள்விக்குள்ளாயிரும், கேலி கூத்தாயிரும் அப்படிங்கிற அடிப்படையில் இஸ்ரேல் வந்து இன்னைக்கு முக்கிய ஊடகங்களுக்கு இஸ்ரேலில் வந்து தடை விதிச்சிருக்கு அந்த இடத்திற்கு போக. அடுத்து இன்னைக்கு பிரேசில், பிரேசிலுடைய ஒரு அருமையான செயலுங்க. ஒரு இரண்டு நாளைக்கு முன்னாடி பிரேசிலுடைய தலைவர் வந்து லூலு சொன்னார், எக்ஸலத்தை வந்து சரியான முறையில் வந்து நாங்கள் வந்து பயன்படுத்தினா கூட எங்களுக்கு தடை விதிக்கிறாங்க. குறிப்பாக பலஸ்தீன் சார்ந்த விஷயங்கள் போட்டோம்னா அதை முடக்கி வைக்கிறாங்க, தணிக்கை செய்யக்கூடிய வேலைகளை பல விஷயங்களை செய்கிறாங்க. ஸோ அதனால நாங்கள் எச்சரிக்கை கொடுக்கின்றோம், வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தில் சொன்ன விஷயத்தை வாக்கு வாக்கு கொடுத்ததை அப்படியே செஞ்சவர் இந்த லூலுன்னு தான் சொல்ல முடியும். இருபத்தி நாலு மணி நேரத்தில் அந்த தணிக்கை செய்யப்பட்ட விஷயங்கள் நீக்கப்படலையாட்டி எக்ஸ்தலம் பிரேசிலுடைய ரீசன்ல தடை செய்யப்படும் அப்படின்னு சொல்லக்கூடிய அறிவிப்பை வெளியிட்டார். இருபத்தி நாலு மணி நேரம் முடிஞ்சிச்சு, தணிக்கை எதுவும் செய்யப்படலை அப்படிங்கிற பட்சத்தில் எக்ஸ்தலம் பிரேசில் இன்னைக்கு நாடு முழுவதும் முடக்கப்பட்டிருக்கு. இந்த உத்தரவு உச்சநீதிமன்றமே கொடுத்திருக்கு. மேலும் சொல்லுது, யாராவது விபிஎனை பயன்படுத்தி எக்ஸ்தலத்தை பயன்படுத்தலாம் நினைச்சீங்கன்னா உங்களுக்கு பெரிய அபரா அபராதத்தை விதிப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியும் கொடுத்திருக்கு. அப்ப நிச்சயமாக இன்னைக்கு பிரேசில் முழுக்க முழுக்க பலஸ்தீனுக்காக ஆதரவாக பல்வேறு விஷயங்கள் நடவடிக்கைகள் ஈடுபட்டு இருக்கு. சில மாதங்களுக்கு முன்னாடி இஸ்ரேலுக்கு இராணுவ ஏற்றுமதி செய்ய மாட்டோம், இராணுவ தடையை விதிக்கிறோம், ஆயுத தடையை விதிக்கின்றோம் என்ற ஒரு செயல்பாட்டை கூட இன்னைக்கு பிரேசில் முன்னெடுத்துச்சு. ஸோ பிரேசில் இன்னைக்கு பிரேசில் சொல்லப்போனால் பிரிக்ஸ் என்ற கூட்டமைப்புக்குள்ளேயும் இன்னைக்கு வலுவான முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. அடுத்து கியூபாவுடைய தலைவர் இன்னைக்கு ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறாரு. இந்த செய்தி ஆல்ரெடி பல தலைவர்கள் சொன்னால் கூட கியூபா சொல்வது நிச்சயமாக ஆரோக்கியம். கியூபா என்ன சொல்லுதுன்னா, அமெரிக்கா இந்த போரை நிறுத்தணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்குது. ஆனா அதே அமெரிக்கா தான் ஐம்பது டன் ஐம்பது டன் அளவிலான வெடிபொருட்கள் இராணுவ தளவாடங்களை இஸ்ரேலுக்கு கொடுத்துருக்கு. அப்ப எப்படி இவ்வளோ பெரிய ஒரு இராணுவ உதவி செய்யக்கூடிய அமெரிக்கா எப்படி இந்த போரை தடுக்க முடியும்? அப்ப இந்த இனப்படுகொலையில அமெரிக்காவும் முக்கிய பங்காற்றி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டை இன்னைக்கு கியூபா முன் வச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. அடுத்து ரஷ்ய தலைவர் புட்டின் எப்பயும் போல ஒரு செய்தியை கொடுத்துட்டு போறாரு. ஆனா அந்த செய்தி நிச்சயமாக முஸ்லீம்களுக்கு மகிழ்ச்சியை தருது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர் முஸ்லீம் தலைவர்களை மதிக்கிறார். முஸ்லீம் பண்பாடு, கலாச்சாரம், அவர்களுடைய வாழ்வியல், அவர்களுடைய மெய்யியல் எல்லா விஷயத்தையும் மதிக்கக்கூடிய இடத்துல ரஷ்ய தலைவர் புட்டின் இருக்கிறாரு. ஸோ அந்த அடிப்படையில் சொல்றாரு, யாராவது முகமது நபியை விமர்சனம் செஞ்சீங்கன்னா, அதாவது கருத்துரிமை என்ற அடிப்படையில, க கருத்து சுதந்திரம் என்ற அடிப்படையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விமர்சனம் பண்ணீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் சிறைக்கு செல்வீர்கள். அது கருத்து சுதந்திரம்லாம் கிடையாது, அது அவதூறு, அது இழிவுபடுத்துவது என்ற ஒரு விஷயத்தை இன்னைக்கு ரஷ்ய தலைவர் புட்டின் அதிகாரப்பூர்வம் முன் வச்சிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. இன்னைக்கு இஸ்ரேலுடைய வார் கேபினெட்டுக்குள்ள ஒரு பஞ்சாயத்து தொடர்ந்து போய்கொண்டே இருக்கிறது. கடந்த இரண்டு மாதங்களாக இஸ்ரேலுடைய தலைவராக இருக்கக்கூடிய பெஞ்சமின் நெத்தன்யாகு மற்றும் கேலண்ட், இராணுவ படை தளபதி கேலண்ட், இந்த இரண்டு பேரையும் கைது செய்யணும்னு சொல்லிட்டு ஐ ஐசிசி என்று சொல்லக்கூடிய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம், இந்த நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துருந்துச்சு. ஸோ இந்த அடிப்படையில் இன்னுமே இவங்க கைது செய்யப்படலை. அதனால தான் ஐசிசி குற்றவியல் நீதிமன்றத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய கரீம்கான் இடையில சொன்னார், என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, கீழே இருக்கக்கூடிய நீதிபதிகள் விசாரணை கமிஷன்லாம் உடனடியாக அவர் மேலே இன்வெஸ்டிகேஷனை வச்சு உடனடியாக அவர் கைது செய்யக்கூடிய வேலையை செய்யுங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு உத்தரவை மேலும் கொடுத்திருக்கிறார் கரீம்கான். ஸோ இந்த அடிப்படையில் இந்த இரண்டு நபர்களுக்கான இந்த கைது விஷயங்கள் போயிட்டு இருக்கக்கூடிய வேலையில் இந்த இரண்டு நபர்களுக்குள்ளேயே பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. வார் கேபினெட்டுக்குள்ள கேலண்ட் ஒரு விஷயத்தை சொல்றாரு, நெத்தன்யாகு செய்ய மறுக்கிறாரு. கேலண்ட் என்ன சொல்றாருன்னா, காசா மற்றும் எகிப்து எல்லை ஓரமாக இருக்கக்கூடிய பிலல் பிலடெல்பியா காரிடோர் என்று சொல்லக்கூடிய அந்த எல்லையிலிருந்து இஸ்ரேலிய துருப்புக்கள்லாம் நம்ம வெளியேற்றிடுவோம். அப்படி ஏற்றணும்னா பல்வேறு நன்மைகள் இருக்கு, போர் நிறுத்தம் கொண்டு வரலாம் மற்றும் நமது பணைய கைதிகளை மீட்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லக்கூடிய பல விஷயங்களை கேலண்ட் தொடர்ந்து முன்வைக்கிறார். ஆனால் நெத்தன்யாகு அதெல்லாம் கேட்காம தொடர்ந்து அந்த பிலடெல்பியா காரிடார்ல இஸ்ரேலுடைய துருப்புக்களை போட்டு அந்த இடத்துல ரன் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த விஷயம் என்பது இந்த கேலண்ட்டுக்கு பிடிக்கல. ஏன்னா கேலண்ட்டுடைய ஒரு சொல்ல கேட்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கும்போது எனக்கு இங்கே என்ன வேலை அப்படிங்கிற மாதிரி இந்த கேலண்ட்டுக்கும் இந்த நெத்தன்யாவுக்கும் மத்தியில் ஒரு கிளாஷ் போயிட்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்மளால பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.